காலங்காத்தாவில் அங்கே ஃப்ளாஸ்க்கு எடுத்துகிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க அதாவது அது என்ன தெய்வம்னு தான் நம்ம சொல்லணும் கேப்டன்ட்ட ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து போட்டு கொடுக்குறாங்க அங்கே ஹெலிகாப்டருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அப்படி ஒரு பிரம்மாண்டமான செலவு இதெல்லாம் இருக்கும்போது கேப்டன்ட்ட இப்படி சொல்ல சொல்ல அவர் கொஞ்சம் இதாகிட்டார் நேராக ராவுத்தருக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு உழவுன்மான் படம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ரேக்லார் ரேஸ் எடுக்கிறோம் ஆபானன் சார்னால் எப்படிங்கிறது தெரியும் ரேக்லர் ரேஸுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறு வண்டி வேணும்டார் ஆபா சார் ஐநூறு வண்டி தேடி பிடிக்கிறோம் அதை எடுத்த அந்த செஸ் மாதிரி இருக்கணும் இது அப்படின்ட்டார் ராவ் போய் சொன்னோன்னே ஐநூறு சரி அப்படின்னாரு ஏன்னா ஐநூறு வண்டினா போய்க்கு அப்படிங்கிற ஐநூறு வண்டின்னா ஒரு வண்டிக்கு வந்து ரெண்டு மாடு அப்போ எத்தனை மாடு ஆயிரம் மாடு ஒரு வண்டியில் ரெண்டு பேர் உட்காரணுன்னு விட்டார் ஏன்னா கேப்டனை தனியாக நம்ம ஓட்ட விடக்கூடாது இவனு எல்லாரும் சைடில் வந்து இடிக்கிற மாதிரி வராங்க ஒரு வண்டியில் ரெண்டு பேர் அப்போ வந்து எத்தனை பேர் ஆயிரம் பேர் இதில் வந்து அங்கே இது கொடுக்க மாட்டேன்ட்டாங்க ஹெலிகாப்டருக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க அதை போய் அவங்கள்கிட்ட சொல்லும்போது ஆபா சார் என்ன சொன்னார் ஒரு ஐநூறு அடிக்கு ஐநூறு மீட்டருக்கு ஐம்பது அடி உயரத்தில் கோடா கட்டி அது மேலே ட்ராக்கை போட்டு அதுக்கு மேலே கிரெய்னை வச்சு அதான் கிரெய்ன்லாம் இப்போ இதெல்லாம் கிடையாது பேன்த்தரு சினி ஜிப்பெல்லாம் கிடையாது அக்கீலாலாம் கிடையாது அக்கீலா இருந்தால் அப்போ ஈஸியாக பண்ணியிருந்துருக்கலாம் இந்த வேலைகளை ஆமாம் வச்சு அதில் கேமரா வச்சு சரவணம் சிரிக்கிறான் அப்போ வந்து கேமரா ஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணால் அதில் வச்சு எடுக்கணுன்ட்டார் ஆபாஸ் சார் இதெல்லாம் கேட்டோன்னே எந்த யூனிட்லேயும் போய் கேட்டால் நானூறு அடிக்கு ட்ராக்கே இல்லை நானூறு அடி லெங்க் ஐநூறு அடி லென்த்துக்கு போடுறதுக்கு வந்து ட்ராக்கு கிடையாது எல்லா யூனிட்டுக்கும் நாங்கள் போய் ஒரு ஒரு யூனிட்லேயும் கேட்போம் சார் ட்ராக்கு கொடுப்பீங்களா ட்ராக் மட்டும் ஒரு யூனிட்டில் எப்படி கொடுப்போம் அப்போ எல்லோரும் வந்து என்னடா பண்ணுறாங்கன்ற மாதிரி ஐநூறு அடிக்கும் லென்த்துக்கு ட்ராக் வாங்கி போட்டு அதை எடுத்துட்டு எனக்கு நல்ல நினைவு இருக்குது நான் பேரெலாம் சொல்ல விரும்பலை கேப்டன்ட்ட ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து போட்டு கொடுக்குறாங்க அதாவது இது அவ்வளோதான் இது வந்து நீ இந்த படம் இது உன்னோட இந்த படத்து காசு இது அந்த படத்து காசுன்னு இவருக்கு வந்து பார்க்குறாரு பார்க்குறாரு அந்த ஐநூறு மாடையை அங்கேயே வச்சு மெயின்டைன் பண்ணும் ஐநூறு வண்டி ஓட்டுறவனையும் மெயின்டைன் பண்ணும் மாட்டுக்கு வைக்க போர் வாங்கி போட்டு மாட்டுக்கு கழனி தண்ணி கொடுத்து இப்படி வந்து அங்கே போயிட்ருக்கு வேலை ஆறு ஏழு சினிமாஸ்கோப் கேமரா அப்போ இருந்ததே அவ்வளோதான் ஏழு சினிமாஸ்கோப் கேமரா இதுக்கு ஜீப்பு எல்லா ஐட்டங்களும் அது செலவுக்காக நான் வர்றேன் அப்படி ஒரு பிரம்மாண்டமான செலவு இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கேப்டன்ட்ட இப்படி சொல்ல சொல்ல அவர் கொஞ்சம் இதாகிட்டார் நேராக ராவுத்தருக்கு ஃபோன் அடிச்சிருக்காரு என்னடா அது எல்லோரும் இப்படி சொல்கிறாங்க அது அதெல்லாம் நீ அதையும் கேட்காத அந்த பிள்ளைங்க பிள்ளைங்க என்ன சொல்லுவார் எங்கள் எல்லாரையும் அதாவது இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு நம்ம மேலாம் நம்ம டிஎஃப்டி மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காருங்கிறதுக்கு சொல்கிறேன் ரவுத்தர் சொன்னவரே ஒருத்தர் அந்த பிள்ளைங்க என்ன சொல்லுதோ அதை செஞ்சுட்டு வா காசை பற்றி நீ யோசிக்கிற நான் பார்த்துக்கிறேன்ட்டார் இவர் வந்து கேப்டன் வந்து கோச்சிட்டார் ராபா சார் சாருக்கும் கேப்டனுக்கும் வரும் பாருங்க அந்த சண்டைகள் புருஷ மொண்டாட்டி சண்டையாட்டம் இருக்கும் நிஜமாக நிறைய அவரு சொல்லு அதெல்லாம் நம்ம ஒரு நாள் தனியாக உட்காந்து பேசுவோம் அப்படி வந்து ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க இவங்க சண்டை போட்டாங்களானே தெரியாது அடுத்த நிமிஷம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிகிட்ருப்பாங்க இது பண்ணிகிட்ருப்பாங்க இவர் பயங்கர பிடிவாதம் ஆபா சார் நான் சொன்னேன் இது இதுதான் வேணும் அப்படின்வாரு ஒன்று நீங்கள் செய்கிறீங்களா இல்லை டூப் போட்டு எடுக்கட்டுமா இல்லை நான் செய்யட்டுமான்வார் அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்குது நிறையா அப்படி வந்து கேப்டன்கிட்ட கிட்ட சொன்னோன்னு கேப்டன் வந்து என்னகிட்ட கேட்குறாரு என்ன ராவுத்தருக்கு ஃபோன் பண்ணிங்களா ஏன்னா ராவுத்தர் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காரு அந்த பிள்ளைங்க என்ன செய்தோ செஞ்சிட்டு வா நீ எதையும் கேட்காது நீ எப்படி ஒரு நட்பு எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் பாருங்க அவங்க ரெண்டு பேருக்கு கிடையில இது அத்தனையும் கேப்டனுக்கு நம்ம மேலே மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தியது ஆபா சார் செஞ்ச அந்த மர்டர் கொன்ற அந்த பத்து நிமிட படம் திரைப்படக் கல்லூரியில் அப்பயே அவர் பல திட்டங்களோடு வந்திருந்தார் சினிமா ஸ்கோப்பில் தான் நான் இதை பண்ணுவேன் இங்கே சினிமாஸ்கோப் ஸ்கோப் கிடையாது ஒரு டூ பிரிண்ட்டு போட்டு வெளியில் எடுத்துகிட்டு போய் சினிமாஸ்கோப் பண்ணுவோன்னாரு அந்த அளவுக்கு வந்து அதாவது என்னென்னா இந்த திரைப்படக் கல்லூரிகளும் முன்னுக்கு கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுல அவர் வச்சிருந்த அந்த எண்ணத்துக்கு முழு துணையாக நின்னவர் நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதை வந்து இன்றைக்கி அவர் இல்லாதது நிச்சயமாக புதுசாக வர இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பெரிய குறை தான் ஏன்னா வந்து அப்படி ஒரு பீக்கில் இருக்கும்போது கூட அவர் சொல்லும் போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது அதில் டிஎஃப்டின்னு போட்டிருக்கான் அவனை கூப்பிட்டு கொடுன்னு சொல்கிறாருன்னா நம்ம மேல எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சுருக்காரு அப்படிங்கிறது அவர் அதனால தான் வந்து நம்ம படங்கள் பண்ணும்போது மாத்திரம் வந்து கூட வந்து உக்காந்து பார்ப்பார் என்ன பண்ணுறாங்கன்னு ஃபைட் சீன்ஸு நான் கேப்டனை பற்றி பேசணுன்னா நிறையா பேசிக்கிட்டே போகலாம் ஒரே ஒரு நிகழ்ச்சி எனக்கு மனசுக்கு வந்து இது அதனால் சொல்கிறேன் அவருக்கு இந்த ஃபைட்டை எடிட் பண்ணி பார்க்கணுன்னா ரொம்ப ஆசை ஏதோ ஒரு படத்தில் ஃபைட்டை ரெடி பண்ணிட்டோம் ஆபா சார் ஊரில் இல்லை குமாரபாளையம் போயிட்டார் அவங்க ஊருக்கு எது அவங்க ஊருக்கும் அவர் எதுக்கு போவார் அங்கேருந்து ஏதாவது படத்துக்காக காசு வாங்கியிருப்போம் இன்றைக்கி மீட்டிங்னு வரேன் நான் சொல்லுவோம் இப்போ கட்சிகள் கூட இவ்வளோ மீட்டிங் போடுறோம் இல்லை சின்ன நீங்கள் தான் மீட்டிங் ஜாஸ்தியாக அட்டன் பண்ணுறீங்கன்னு அந்த மாதிரி திரைப்படம் தான் எல்லாருக்குமே வாழ்க்கையே வந்து சினிமா தான் எல்லாருக்கும் அதுக்கு தலைவர் வந்து ஆபாஸ் சார் அது ஒரு ஒரு தடவை உண்மையிலேயே ஒருத்தர் வந்து ஆபா சார் ஆஃபீஸுக்கு வந்து அவர் கெட்டார் இங்கே என்ன மெஸ்ஸு நடத்துகிறீங்களா அப்படின்னார் இத்தனை பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்களேன்னு இது சின்ன மெஸ்ஸு சார் பெரிய ராஜா ராஜாபாதார் ஸ்ட்ரீட்டு தான் கேப்டன் ஆஃபீஸ் தான் இவர் வந்து ஃபைட்டை எடிட் பண்ணிட்டோம் இவர் வந்து அந்த ஃபைட்டை கேப்டன் வந்து பார்க்கணும் பார்க்கணுன்றாரு ஆபா சார் என்ன சொல்கிறாரு இல்லை இல்லை காட்டாதீங்க அவர் எதாவது சொல்லுவார் பார்த்துட்டு ஏதாவது பேசுவார் சாமி நான் வந்துடுறேன் சாமின்னு தான் போடுவார் அவர் எதாவது பேசுவார் சாமி நான் வந்துடுறேன் வர வரைக்கும் கட்டேன் இவர் நான் பார்த்தே ஆகணுன்றார் ஃபைட் ரெடி ஆகிடுச்சு இல்லை பண்ணிட்டீங்களா நாங்கள் சமாளிக்கிறோம் அசோக்கெல்லாம் தெரியும் அப்போ அசிஸ்டண்ட் எடிட்டர் அவர் ஜெய் சார் ரூமில் எங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில இவர் அத்தனை தடவை கேப்டன் கேட்டோன்னு நான் என்ன சொல்லிட்டேன் கேப்டன் மத்தியானத்துலேருந்து கரண்ட்டு இல்லை கேப்டன் பண்ண முடியல சாய்ந்தரம் கரண்ட் வந்துடும் சொல்லியிருக்கானோ வந்தோன்னே நாங்கள் பண்ணிடறேன்னா இவர் சாயந்தரம் வந்துடுறேன்ட்டார் ஆபா சார் வேறு வழியே இல்லை இவர்கிட்டையும் நான் பதில் சொல்ல முடியாது அவர்கிட்டையும் பதில் சொல்ல முடியாது இவர் நண்பர்னால் அவர் அண்ணன் மாதிரி கண்டிப்பாக கேட்பார் இவர் என்ன பண்ணிட்டார் நேராக வந்து ஈபிக்கு போய் கேட்டார் எத்தனை மணிக்கு கரண்ட்டு கட்டானதுன்னு பாருங்க அவருடைய ஆசையை பாருங்கள் எத்தனை மணிக்கு கரண்ட்டு கட்டானுதுன்னு கரண்ட்டு எங்கெங்கே கட்டானுது கரண்ட்டே இல்லையா அப்படின்ட்டு ஆனால் நேரம் வந்தார் பார்த்தாரு ஃபைட்லாம் முடிச்சிட்டிங்க ஆபா சார் வரணும்னு நீங்கள் வச்சுருக்கீங்க அதானே அப்படின்னார் இல்லை கேப்டன் இவருக்கு எப்படா தெரியும்னு எனக்கு பயம் வந்துடுச்சு அது இல்லை கேப்டன் இது எப்போ கரண்ட்டு கட்டானது இல்லை மத்தியானத்துலேருந்து எனக்கு சொல்ல வரல என்ன சொல்கிறது நான் தான் பதில் சொல்கிற சூழலில் இருக்கேன் இல்லை மத்தியானத்துலேருந்து கேப்டன் வரிங்களா என்னோட இப்போ தான் ஈபியில் விசாரிச்சுட்டு வரேன் அப்படின்னாரு ஐயோ என்னடா சொல்கிறேன்னு அப்புறம் என்ன சொல்கிறாரு உடனே நான் இந்த ஃபைட்டே என்னமே பார்க்க மாட்டேன் வேண்டாம் நீங்கள் ஆபாவுக்கே காட்டுங்க ஆபா சரியாக முடிவு பண்ணிட்டு நான் வந்து அதில் கட் பண்ணுறதுக்காக கேட்கல நான் ஆசைக்கே பார்க்கணுன்னு காட்ட மாட்டேன்ட்டிங்களா நான் பார்க்க மாட்டேன்ட்டார் உடம்புமனில் தான் அந்த ஃபைட்டு கிளம்பி போயிட்டார் கோவத்தில் சாயந்தரம் பார்த்தா ஆபா சார் வரும்போது அவரும் சேர்ந்து வர்றாரு இது என்னன்னு சொல்லுவீங்க அவரை ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து அந்த ஃபைட்டை உட்கார் கேப்டனுடைய கோவங்கிறது அப்படி தான் அவர் கட்சியை ஆரம்பித்த போய் கூட நிறையா பத்திரிகைகள் ஊடகங்கள்லாம் வந்ததுங்களா இல்லையா கேப்டன் அடிக்கிறாரு கோவப்படுறாரு அப்படின்லாம் அவர் அது அதுக்கு வந்து பதில் ஒரு அருமையான ஒரு பதிலை சொன்னார் கேப்டன் என்னை அடித்தாருன்னு அடி வாங்கினவன் யாராவது வந்து உங்கள்ட்ட சொல்லியிருக்கான் கேட்டார் கேப்டன் என்னை அடித்தார் கேப்டன் என்கிட்ட கோவப்பட்டார் கேப்டன் என்ன அரைஞ்சார் கேப்டன் என்னை திட்டினார்னு அதில் சம்பந்தப்பட்டவன் வந்து உங்கள்ட்ட சொன்னான்னா எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்க இல்லை அப்படின்னாங்க சொல்ல மாட்டான் ஏன்னா என் குடும்பத்தில் என் தம்பியை நான் அடிப்பேன் என் பிள்ளைய நான் அடிப்பேன் அவன் வந்து உங்கள்கிட்ட சொல்ல மாட்டான் அப்படின்னு அப்படி தான் நம்ம எல்லோருமே அவர் மதித்தார் கடைசி வரைக்கும் கஷ்டமாகல்லாம் சொல்கிறதுக்கு கஷ்டமாக கேப்டனை பற்றி நிறையா சொல்லலாம் ஆனால் நம்ம திரைப்படக் கல்லூரிக்கு இன்றைக்கி முழுக்க முழுக்க அந்த ஏன்னா அவ்வளோ ஒரு பெரிய கதாநாயகன் ஐம்பத்தி ஆறாவது படம் அவரோட படம் ஊமை வழிகள் வந்து அவரோட ஐம்பத்தி ஆறாவது படம் அதுக்கு அப்போ வந்து அவர் சொந்த படம் எடுக்கலாம்னு முடிவு பண்ணுறாங்க அப்போ வந்து நமக்கு முன்னாடி வந்து ஒரு ஐம்பத்தி ஆறு இயக்குநர்களுக்கு மேலே வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டார் சொந்த படம் எடுக்கலான்னு ஒன்று முத முதல்ல நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுப்போம்னு சொன்னார் சார் அது வந்து சொந்த படம் நம்ம பிள்ளைங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்க தான் பண்ணணும் அப்படின்னு ராவுத்தரும் அதில் ஸ்ட்ராங்காக நின்னார் ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது அதாவது அவருக்கு அவருக்கு பிடிக்கிற வரைக்கும் தான் நம்ம உங்களை அவருக்கு பிடிச்சிடுச்சின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு வந்து பண்ண சொல்லுவார் பல படங்கள் அவருடைய பல படங்களில் வந்து கூப்பிட்டு பண்ண சொல்லுவார் இந்த இதை வந்து அது இன்ஸ்டியூட்டு இதனாலே வந்து அப்படி ஒரு உணர்வு அதாவது நீங்கள் ஒரு படம் பண்ணும்போது என்ன கூப்பிட்டிங்கன்னா நான் வந்து எடுப்பேன் ஆபா சார் கடைசி வரைக்கும் எல்லாம் தேவராஜ் சார் பக்கத்தில் நிற்பார் எனக்கும் ஆபா சார் கை கொடுப்பாங்க சார் அவர் தான் சார் டைரக்டரு நான் சும்மா சார் நான் அவர் தான் ஃபுல்லா பண்ணாருமே அந்த அளவுக்கு எதுக்கு சொல்றேன்னா யார் டைரக்டர்னே தெரியாது இணைந்தவை பற்றி நான் சொல்லக்கூடாது ஆபா சார் தான் சொல்லணும் யார் டைரக்டர்னு அந்த மாதிரி அது எல்லாத்தையுமே அவர் ஏற்றுக்கிட்டு பண்ணார் சந்திரபாய் பண்ணும் போதெல்லாம் சொல்லுவார் எல்லாரும் யார் யாரும் வந்து பண்றீங்க பேசாம இந்த படத்தில் டைரக்டர் விஜயகாந்த்னு போட்டிருங்க சீரியஸா அவர் சொன்னது கேப்டன் சொன்ன இந்த படத்தில் டைரக்ஷன் விஜயகாந்த்னு போட்டிருங்க அப்படின்னு அதே மாதிரி என் கேவி சார் வந்து அவருக்கு தமிழ்நாடு அரசோட விருது கிடச்சிருக்கு சிறந்த கேமராமேன்னு அவர் நம்ம செல்வாவுக்கு ஃபோன் பண்ணி காலங்காத்தால் வந்து செல்வா உனக்கு சிறந்த கேமராமேன்னு விருது கிடச்சிருக்கு செல்வா பார்க்கலையா அப்படின்னாரு ஒன்றும் புரியல நாங்கள்லாம் பேப்பரில் தேடுறான்னு செல்வா சார் உங்கள் பேர் தான் சார் போட்டிருக்கு அதான் உனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னேன் அப்படின்னாரு எந்த அளவு பாருங்கள் அதாவது இன்ஸ்டியூட்டை வந்து இன்ன இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு செல்ல குழந்தையாக தான் எல்லாரும் பார்க்குறாங்க நீங்கள் அதை மறுபடியும் மறுபடியும் அதை ப்ரூவ் பண்ணி காட்டணும் நாங்கள் வெற்றியை மட்டும்தான் கொடுப்போம் தொழிலுக்கு எங்களுக்கு எந்த சம் தொழில் இல்லைன்னு நினைக்காதீர்கள்ன்ற மாதிரி சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிடுங்க அதை ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஆனால் அந்த ஆலமரம் வந்து பலருக்கு நிழல் கொடுத்தார் விஜயகாந்த் சார் திரைப்படக் கல்லூரி மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி வச்சுட்டு போயிட்டார் இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய எந்த ஒரு பெரிய ஆர்டிஸ்ட்டு கூட திரைப்படக் கல்லூரி அப்படின்னா வந்து அதற்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க அதற்கு வழிவகுத்தவர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் இந்த நேரத்தில் அவரை பற்றி நம்ம நிறைய பேசலாம் இருந்தாலும் அண்ணனை பற்றி ஒரு சின்ன இது சொல்லணுன்னா ஒரு தடவை வந்து எடிட்டிங்கில் இதே மாதிரி ஃபைட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது ஃபைட் இருக்குது இவர் வேற எங்கேயோ ஒரு ஷூட்டிங்க்கு போயிட்டு வந்து உக்காந்துட்டார் தாயகம்னு நினைக்கிற படம் எடிட் பண்ணிகிட்டு இருக்கோம் வந்து அப்படியே தூங்கி தூங்கி உழுகிறார் அவர் ஏன்னா அவர் ஃபைட்டை பார்க்கணுங்கிறது அவ்வளோ ஆசை நான் ஏற்கனவே சொன்ன கதையிலே பண்ணார் பாருங்க அந்த மாதிரி ஃபைட்டு எடுத்துட்டாருனா காலையில் எடுத்துகிட்டா சாயந்தரம் பார்க்கணும் இப்போ காட்டலாம் அப்போ வந்து ஃபிலிமில் பண்ணுற காலகட்டம் ஃபைட்டை பார்க்கணுன்னு உட்காந்துருக்காரு நான் சொன்ன கேப்டன் எப்படியும் க பா விடிய விடிய ஆகிடும் ஆமாம் நீங்கள் விடிய வீடியோ தான் பண்ணுவீங்க ஷூட்டிங்கும் அப்படி தான் பண்ணுவீங்க ஃபைட்டும் அப்படிதான் பண்ணுவீங்க எடிட்டிங்கும் பகலில் தூங்குறோம் அப்படின்னு பண்ண மாட்டிங்கல்ல அப்படின்ற மாதிரி சொல்லுவார் நான் சொன்னேன் நீ போய்ட்டு அஞ்சு மணிக்கு வாங்க கேப்டன் பார்க்கலாம் நீங்கள் அஞ்சு மணிக்கு எனக்கு ஆறு மணிக்கு ஷூட்டிங் அப்படி ஷூட்டிங் போகும்போது வந்து நேராக வந்து ஃபைட்டை பார்த்துட்டு போயிடுங்கன்ட்டு சொன்னபடியே வந்து அந்த ஃபைட்டை எடிட் பண்ணி முடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்றரை நாலு மணி ஆகிடுச்சி எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் எல்லோரும் படுத்து தூங்கிட்டோம் ஒரு அஞ்சு மணி அஞ்சரை மணி இருக்கும் ஒரு கை தட்டி எழுப்புது முழிச்சு பார்த்தா கேப்டன் கையில் டீயோட டீயை நீட்டிகிட்டு இருக்காரு இல்லை இதுக்கு இதுக்கு மேலே தான் கதை இது ஒன்றுமே இல்லை டீயை நீட்டிகிட்டு இருக்காரு நான் பார்த்தோன்னே நான் என்ன கேப்டன் என்ன கேப்டன் எதுக்கு வந்து காலங்காத்தால் வீட்லேயும் தொந்தரவு பண்ணி அவங்கள டீ போட சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டிங்களா எதுக்கு அப்படின்னு இல்லை எல்லாம் உழைச்சிட்டு களைச்சி தூங்குறீங்களே அதனால் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னாரு சொல்லிவிட்டு வீட்டில் போடல இந்த எதிரில் தான் கடையில் தான் வாங்கிட்டு வாங்கினது அப்படின்னாரு அவர் வாங்கினதுன்னு சொன்னோன்னு நான் இப்படி திரும்பி பார்க்குறேன் அந்த டீ வாங்கிட்டு வர பையன் படுத்து தூங்கிட்டு இருக்கான் அவன் என்ன எந்திரிக்க கூட இல்லை எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றும் புரியல என்ன கேப்டன் நான் தான் போய் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு காலங்காத்தாவில் அங்கே ஃப்ளாஸ்க்கை எடுத்துகிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்தாருங்க அதாவது அது என்ன தெய்வம்னு தான் நம்ம சொல்லணும் காலங்காத்தால் வந்து ஃப்ளாஸ்க்கை எடுத்துகிட்டு போய் டீ வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு நிமிஷம் அதிர்ச்சி ஆயிடுச்சு என்ன கேப்டன் இது இப்படி சொல்கிறீங்க எல்லாம் வேலை பார்த்துட்டு தூங்குறீங்க ஒரு காபி கொடுத்துட்டு எழுப்பலான்னு நினச்சேன் ஏன் அப்படின்னு நான் பண்ணக்கூடாதா அப்படின்னு இல்லை கேப்டன் அது இல்லை அவனை எழுப்பி அனுப்பிச்சிருக்கலாமே அவனும் உங்களோட சேர்ந்து வேலை பார்த்துட்டு தானே தூங்கியிருப்பான் யார் இது இந்த சொல்லமு எனக்கு சிலுக்குது இந்த நேயத்தை வந்து நான் என்னன்னு சொல்கிறது என்னன்னு சொல்கிறது ஒரு ஒரு தாய் தான் வந்து நமக்கு அந்த மாதிரி செய்வாள் என்னோட ராத்திரி முழுக்க நீ கண்ணு முழிச்சு வேலை பார்த்தியே காலங்கத்தால் ஒரு டீ கொடுறான்னு கொண்டு கொடுக்கறது வந்து ஒரு தாய் தான் செய்வார் இதை உள்ளத்தோட கேப்டன் அவர்கள் செஞ்சார் அதை வந்து இதெல்லாம் அது மாதிரி அவரை பற்றி நிறைய நாங்கள் சொல்லிகிட்டே போகலாங்க நான் வந்து இன்ஸ்டியூட்டுக்கும் அவருக்கும் சம்மந்தம் நம்ம எல்லாேருக்கும் வாழ்வு கொடுத்த மாமனிதர் கேப்டன் கண்டிப்பாக அவருக்கு சிலைங்கிறது வந்து என்ஜிஆர் சிலைக்கு பக்கத்திலே வைக்கணும் ஒரு வெள்ளை எம்ஜிஆர் இருக்கிற இடத்தில் ஒரு கருப்பு எம்ஜிஆர் கட்டாயமாக இருக்க வேண்டும் இதையே நம்ம வந்து எழுதி காட்டியே நம்ம கேட்கலாம் நிச்சயமாக இந்த திரைப்படக் கல்லூரி என்பது இதை வந்து நாங்கள் படிக்கிற காலகட்டத்தில் எம்ஜிஆர் முதல்வராக இருந்தார் அவருக்கு ரொம்ப பிடித்த இடம் வந்து இந்த திரைப்படக் கல்லூரி நான் பல நேரங்களில் எம்ஜிஆரை பக்கத்திலே நாங்கள் பார்த்தது இங்கே தான் எதிரில் அப்போ வந்து அவர் கணக்கு பார்க்கணும் அக்கௌண்ட் பார்க்கணும் ஏதாவது தனிப்பட்ட விஷயம்னா எதிரில் தனியாக வந்துடுவார் அங்கே வந்து அவர் நடந்து வருவாருங்க அங்கேருந்து கிளம்பி அப்படியே நடந்து பார்த்துக்கிட்டே வருவார் எல்லாரையும் பார்த்து கேட்பார் கரெக்டாக படிக்கிறீங்களா என்ன வேணும் ஏது வேணும்னு அவர் திரைப்படக் கல்லூரியை உலகம் வரிய செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார் அதற்கு முன்னால் நமது கலைஞர் அவர்கள் அவர் தான் நம்ம பொன் விழாவில் கலந்துகிட்டு சிறப்பு செஞ்சவர் அவர் திரைப்படக் கல்லூரியை உலகம் வரிய செய்யணும்னு ஆசைப்பட்டார் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் ஆசைப்பட்டாங்க ஏன்னா இங்கே வந்து ஒரு இயக்குநரை உருவாக்குறதுக்கு பண்ற ஆகிற செலவு அரசுக்கு ஒரு டாக்டரை உருவாக்குறதுக்கு ஒரு அரசாங்கம் என்ன செலவு பண்ணுதோ அதே செலவு வந்து ஒரு இயக்குநரை உருவாக்குறதுக்கு இங்கே அதே செலவு ஆகுது திரைப்படக் கல்லூரியில் ஆனால் அவர்களெல்லாம் பட்ட ஆசையை நிறைவேற்றி வைத்தவர் நமது புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் தான் இன்னைக்கு வந்து திரைப்படக் கல்லூரிங்கிறது உலகத்தின் எந்த மூலையிலும் நீங்கள் எங்கே வேணுனாலும் போங்க அங்கே ஒரு டிவி ஸ்டேஷன் மட்டும் இருந்தால் போதும் நீங்கள் எந்த அடையாளத்தை துளைத்து விட்டாலும் நேராக டிவி ஸ்டேஷனுக்கு போய் எங்க நான் ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து வரேன் எங்கால் இங்கே யாருங்க இருக்காங்கன்னா நிச்சயமாக ஒரு மூணு பேர் இருப்பாங்க உலகத்தில் நான் சொல்கிறேன் நம்ம இந்தியாவில் சொல்ல ஏன்னா இந்தியாவில் பல நேரத்தில் நாங்களே அனுபவிச்சிருக்கோம் அதில் அந்த அளவுக்கு வந்து ஒரு திரைப்படக் கல்லூரிக்கு மாணவர்களுக்கு நமக்கு உலக முகவரியை தேடித் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவரை இந்த நேரத்தில் நினைவு கூறுவதிலே நான் பெருமை கொள்கின்றேன் இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்த அவானந்த் சார் அவர்களுக்கு என்னுடைய நன்றியலை கூறிக்கொள்கின்றேன் நன்றி வணக்கம்